என் அன்பு தமிழ் சொந்தங்களே, விஜய் சீதாராமன் பேசுகிறேன். குறிப்பாக இந்த பதிவு குடும்ப தலைவிகளுக்கானது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் தீட்ட முடியும். அந்த அடிப்படையிலே நம் அறத்தமிழன் பேரியக்கத்தின் அடிப்படை நோக்கங்களில் முதல் நோக்கம் உடலினை உறுதி செய் என்பது. பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களே, குடும்ப தலைவிகளே, சற்று நேரம் உங்கள் காதுகளை எனக்கு கடன் கொடுங்கள். ஓரிரு தலைமுறைகளுக்கு முன்பு நமது பாட்டிமார்கள் பத்து பிள்ளைகளை பெற்றேன், பனிரெண்டு பிள்ளைகளை பெற்றேன் என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வீரியமுள்ள தலைமுறைக்கு சொந்தக்காரர்களான நாம் இப்பொழுது ஒரு பிள்ளை பெறுவதற்கே போராடி கொண்டிருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? வளர்ந்துவிட்ட நாடுகளிலெல்லாம் தொண்ணூறு சதவீதம் சுகப்பிரசவம் நடைபெற வேண்டும் என்று மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது நமது நாட்டில் மட்டும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட பிரசவங்கள் அறுவை சிகிச்சை மூலமாக செய்யப்படுவதற்கு காரணம் என்ன? ஒரு பெண்ணிற்கு சுகப்பிரசவம் நடந்துவிட்டது என்றால் நாம் அத்தனை பேரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நம் சிந்தனையை மாற்றியது யார்? இன்னும் ஒரு விடயத்தை நாம் மிகவும் நுட்பமாக பார்க்க வேண்டும். எண்பதுகளிலே எவ்வளவு பேர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார்கள்? எவ்வளவு பேருக்கு சுகப்பிரசவம் நடந்தது? தொண்ணூறுகளிலே எவ்வளவு பேருக்கு சுகப்பிரசவம், எவ்வளவு பேர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார்கள்? இரண்டாயிரத்தி பதினெட்டிலே எத்தனை பேர் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருக்கிறார்கள்? ஒரு தேசத்தினுடைய ஆரோக்கியம் சற்றேறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளில் தலைகீழாக புரட்டி போடப்பட்டிருக்கிறது என்றால் அது எப்படி சாத்தியமானது? ஒரு பெண் குழந்தையானவள் பதின் பருவத்தில் தான் பூப்படைய வேண்டும். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சரி, அப்படியே வந்தாலும் மாதவிடாய் என்பது முறையாக வருகிறதா? கருமுட்டைகள் ஆரோக்கியமாக இருக்கிறதா? இன்னும் எத்தனை பிரச்சனைகள்! மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பையில் கட்டிகள், கர்ப்பப்பை நீக்கம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில்? என்ன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம்? உங்களில் எத்தனை பேர் பர்கர் சாப்பிடும் பொழுது அதை ரசித்து ருசித்து சாப்பிடுகின்றீர்கள் என்று நெஞ்சில் கை வைத்து கூற முடியுமா? யாருக்காக சாப்பிடுகிறீர்கள்? பெருமைக்காகவா? ஆடம்பரத்திற்காகவா? அழிந்து போவதற்காக இதை நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். காம்போ பெக் என்ற பெயரில் பீசாவையும் பர்கரையும் கொடுத்து கூடவே குடிப்பதற்கு குளிர்பானம் என்ற பெயரில் ஒரு விஷத்தையும் கொடுக்கின்றார்கள். இந்த ஒவ்வொரு உணவுப் பொருளிலும் எவ்வளவு ரசாயனம் கலக்கப்படுகிறது, எவ்வளவு விஷத்தன்மையுள்ள பொருட்கள் இருக்கின்றன, இவையெல்லாம் ஒன்றிணைந்து வயிற்றுக்குள் செல்லும் பொழுது என்ன மாதிரியான உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று படித்தவர்கள், நாகரிகமிக்கவர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் நாம் ஏன் யோசித்து பார்க்கவில்லை? அதை எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கிக் கொடுப்பதற்கு உங்களுக்கு மனது வருகிறது? அடம்பிடித்து கேட்டால் விஷத்தை ஊட்டிவிட்டு விடுவீர்களா? வண்ண வண்ண கலர் கேக்குகளை சாப்பிடாதீர்கள் என்பதற்காகவே பிறந்த நாள் அன்று உங்கள் பிள்ளைக்கு விஷம் கொடுப்பீர்களா என்ற தலைப்பில் ஒரு பதிவை நாம் வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்த பிறகு தன்னை திருத்திக் கொண்டவர்கள் பல நூறு பேர். ஆனால் அது விஷம் என்று தெரிந்தும், உடலிற்கு கேடு என்று தெரிந்தும் இன்னும் அதை பயன்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் நம்மில் எத்தனை பேர்? நாம் பகிர்கின்ற தகவல்களை எல்லாம், நாம் சொல்லுகின்ற செய்திகளை எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது கட்டாயமல்ல. உங்கள் அறிவிற்கு சிந்தித்து பாருங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்போனிலேயே அதை ஆராய்ந்து பாருங்கள்.
மைனஸ் டிகிரியில் வாழ்ந்து கொண்டிருப்பவனுடைய உணவு கலாச்சாரம் நூறு டிகிரி வெப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவனுக்கு ஒத்துப்போகுமா என்று ஆராய்ந்து பாருங்கள். பெரும்பாலும் காலையில் ஆவியில் வேக வைத்த உணவுகளையே கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். மைதாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையும் மைதாவின் அடிப்படையிலான தயாரிப்புகளையும் தயவு செய்து உண்ணாதீர்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். என் அன்பு தாய்மார்களே, உங்களிடம் நான் மன்றாடி கேட்டுக் கொள்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு பிராய்லர் சிக்கனை கொடுக்காதீர்கள். பிராய்லர் கோழி ஆணா பெண்ணா என்பதை உங்களால் கூற முடியுமா? அது இரண்டையும் சேராத பொதுப்பாலினம், அதாவது நியூட்டர் ஜெண்டர். அந்த பொது பாலினத்தை தொடர்ந்து உட்கொண்டால் நம் பிள்ளைகளும் பொது பாலினமாகி விடுவார்கள். அதுதான் நடந்து கொண்டும் இருக்கிறது. ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடுகிறேன் என்ற பெயரில் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்ளாதீர்கள். கம்பு சாப்பிடுங்கள். முடிந்தவரை கம்பினால் தயாரிக்கப்பட்ட உணவுகளை உங்கள் பிள்ளைக்கு கொடுங்கள். எந்த அளவிற்கு எண்ணெயை குறைத்து பயன்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு குறைத்து பயன்படுத்துங்கள். எண்ணெயே இல்லாமல் என்ன உணவுகளை எல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் தயாரித்து பிள்ளைகளுக்கு கொடுங்கள். பிரிட்ஜில் வைக்கப்பட்ட தண்ணீர் குளுமையாக இருந்தாலும் அது உடலுக்கு சூடு என்பதை சொல்லிக் கொடுங்கள். மண்பானையில் வைக்கப்பட்ட தண்ணீரை குடிப்பதற்கு பழக்குங்கள். இளம் பிள்ளைகளுக்கு தேங்காயில் பால் எடுத்து பிழிந்து கொடுங்கள். நல்லெண்ணெயை பயன்படுத்துங்கள். எள்ளினை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை அதிகமாக கொடுங்கள். நிலக்கடலையை தினமும் சாப்பிடக் கொடுங்கள். பேரீச்சம்பழங்களை கொடுங்கள். அது கடினமாக இருந்தாலும் அவர்கள் மனதில் எப்படியாயினும் இவைதான் சிறந்த உணவுகள் என்ற எண்ணத்தை உருவாக்கி அவர்களை உண்ணச் செய்யுங்கள். பத்து மணிக்கு மேல் ஒரு நிமிடம் கூட உங்கள் பிள்ளைகள் முழித்திருப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். பத்து மணி என்பது அதிகப்படியானது. ஒன்பது மணிக்கே படுக்கச் சென்றால் அதைவிட சிறப்பானது ஏதுமல்ல. சில லட்சங்கள் கொடுத்து வாங்கக்கூடிய நமது வாகனத்தை முறையாக பராமரிக்கின்றோம். காற்று சரியாக இருக்கிறதா? ஆயில் சரியாக இருக்கிறதா? ரேடியேட்டரில் தண்ணீர் சரியாக இருக்கிறதா? இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதை பராமரிக்கின்றோம். ஆனால் சற்றேறக்குறைய எழுபது எண்பது ஆண்டுகள் வாழக்கூடிய நம் மனித உடலை நாம் எப்படி தினமும் பராமரிக்கின்றோம்? யோசித்து பார்த்திருக்கின்றோமா? சுற்றுப்புற சீர்கேடுகளினாலும் இன்னும் எத்தனையோ காரணங்களினாலும் ஒவ்வொரு நாளும் நமது உடல் பழுதுபட்டுக் கொண்டிருக்கிறது. முறையாக பராமரிக்கப்படாத வாகனம் பாதி வழியில் எங்கோ நின்று விடுவது போன்று முறையாக பராமரிக்கப்படாத மனித உடல் சட்டென்று தனது செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ளும். என் அன்பு தாய்மார்களே, இந்த சமுதாயத்தின் வாழ்க்கை தரமே உங்களது கையில் தான் இருக்கிறது. மாறுங்கள், மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மாற்றங்களை மற்றவரிடத்தும் உருவாக்குங்கள். மாற்றம் என்பது நினைத்த மாத்திரத்தில் உருவாகுவது அல்ல. அது ஒரு சிந்தனை, அது ஒரு தொடக்கம், அது ஒரு பயணம். அந்த பயணத்தை உங்களது அடுப்படியில் இருந்து தொடங்குங்கள். சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.